விஜய் எனும் நான் என ஒலிக்கப் போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சி என் அண்ணாதுரை எனும் நான் என ஒலித்த குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம் ஜி ராமச்சந்திரன் எனும் நான் என ஒலித்த குரல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் எனும் நான் என ஒலிக்கப் போகும். வெற்றி தலைவரின் வெற்றி குரல், ஏழைகளின் குரலாக, தொழிலாளர்களின் குரலாக, முதியோர்களின் குரலாக, பெண்களின் குரலாக, இளைஞர்களின் குரலாக, மாணவர்களின் குரலாக, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் குரலாக தலைவர் தளபதி அவர்களின் குரல் சட்டசபையில் ஒலிக்கும் நாள் வெகு தொலைவில் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தங்களிடம் இருந்து விடைபெறுவது தளபதி தங்கை நிசாந்தி தமிழரசன். நன்றி, வணக்கம்.